நீங்க நெஞ்ச சொல்லணும் உங்களுடைய உயிருக்கு தமிழகத்தில் இந்த மண்ணில் உத்தரவாதம் இருக்கிறதா என்பதை நீங்கள் நெஞ்ச தொட்டு சொல்லணும் உத்தரவாதம் இல்லை குழந்தைகள் ரோட்ல நடந்து போனா பத்திரமா திரும்பி வருவாங்களா உத்தரவாதம் தமிழகத்தில் இருக்கா சத்தியமா இல்லை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினீங்கன்னா கூட்டு பலாத்காரம் செய்யாம அந்த பாப்பா திரும்பி வருவாங்களா சத்தியமா இல்லை நன்றாக படிக்க வைத்து தமிழகத்திலே தலை சிறந்த பொறியியல் கல்லூரியாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பினீங்கன்னா பாப்பா பத்திரமா வீட்டுக்கு வருவாங்களா சத்தியமா இல்லை ஆட்டோல ஏறி வெளியே வர்றீங்க பாதுகாப்பா வர முடியுமா இல்லை அரசு பேருந்துல இருந்து வர்றீங்க வர முடியுமா இல்லை அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ள போயிட்டு வெளியே வர்றீங்க வர முடியுமா இல்லை நான் சொன்னதெல்லாம் கடந்த மூன்று ஆண்டுகள்ல எங்கே எல்லாம் பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கக்கூடிய இடத்த நான் சொல்றேங்க ஐயா அரசு பேருந்துல இருந்து ஆட்டோவில் இருந்து ஆம்புலன்ஸ்ல இருந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்து அரசு பள்ளியில் தனியார் பள்ளிக்கூடத்தில் இத்தனை இடத்துல நடக்குது காதல பூவை சுற்றி கொண்டு மக்கள் எனக்கு இருநூறு கொடுப்பாங்க மக்கள் எனக்கு இருநூறு கொடுப்பாங்கன்னு இருபத்தி மூன்றாம் புலிகேசியை போல் பேசிக் கொண்டிருக்கின்றார் அதனால்தான் நண்பு சொந்தங்களே திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய கடைசி ஒரு ஆண்டு காலத்திலே கால் எடுத்து வைத்திருக்கின்றார் அதான் உண்மை இதன் பிறகு மக்கள் தெளிவா இருக்கிறார் திருப்பரங்குன்றத்தில் நீங்க பாருங்க சாதாரண வேலையா நான்கு மணிக்கு தீர்ப்பு நான்கு மணிக்கு தமிழ்நாட்டில் முன்னூத்தி ஐம்பது இடத்துல யாராவது கோயிலுக்கு போனா கைது அண்ணன் சொன்னது போல பஸ் அவங்களே நேம் பிளேட்டை மாத்தி இதுல ஏறினா நேரா போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இருந்த இடத்துல தீர்ப்பு வந்த நாலு மணிக்கு வந்தது டிவிலேயே நாளை காலுக்கு தான் வந்துச்சு அரை மணி நேரத்தில் நாளைய முக்காலுக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அண்ணன் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் உட்பட நம்முடைய தலைவர்களுடைய பேச்சை கேட்கணும் நமக்காக நிற்கிறாங்க அங்க நிற்கணும் என்று வந்திருக்கிறாங்க ஒரு எழுச்சி இல்லைங்களா அது எழுச்சி இல்லைங்களா திமுகவுக்கு நன்றாக தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல திருப்பரங்குன்றத்தினுடைய தீர்ப்பு ஆங்கிலேயர்கள் இருக்கும்பொழுதே ஒரு சப் டிவிஷனல் ஜட்ஜ் தீர்ப்பு கொடுத்துட்டார் இது எதுவுமில்ல இது வந்து முருகனுக்கு சொந்தம் கோவில் சொந்தம் இந்த இடம் சொந்தம் மலை சொந்தம் இருபத்தி ஆறுல அப்பீலுக்கு போறாங்க அப்பீல்ல வந்து இரண்டு மத சகோதரர்களும் கொஞ்சம் சமாதானமா போங்க முப்பத்தி ஒன்னுல ஹையெஸ்ட் அப்பீலாக இருக்கக்கூடிய வைஸ் ராய் கோட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல ஹையஸ்ட் அபீல் வைஸ் கோட் ஆங்கிலேயர்கள் அவங்க தீர்ப்பு எழுதிட்டாங்க இது முருகனுடைய மலை பிரச்சனை முடிஞ்சு போச்சு பிரச்சனை ஆரம்பிச்சது யார் அங்க போய் முருகனுடைய தளத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி மாமிசம் பி மாமிசம் மாமிசாப்பார் சொன்னா நமக்கு பதிலடி நான் சாப்பிடல நீ நான் பதவியை இல்லாட்டி நீ பதவியை விடு சாப்பிட்டதை போட்டோல போட்டு வீடியோல போட்டு தமிழகத்தில் மட்டும்தான் இல்லை என்று சொல்லக்கூடிய சில அரசியல் ஜென்மங்கள் பாஷா ஊர்வலம் அரசியல் கட்சிகள் போட்டி போட்டு வர்றார் ஒருத்தருக்கு அப்பா எங்க அப்பா அப்படிங்கிறார் எங்க இந்த ஐம்பத்தி எட்டு பேருக்கு அப்பா இல்லையா அந்த இருநூத்தி ஐம்பது பேர் இறந்தாங்களே அவங்களுக்கு அப்பா இல்லையா புல்வாமாவில் பாதுகாப்பு படை முழுவதுமாக அவர்களுக்கு அப்பா இல்லையா பாஷாக்கு மட்டும்தான் அப்பா இருக்கிறாங்க வேற யாருக்கு அப்பா இல்லை இவங்க அப்பா எல்லாம் கண்ணுக்கு தெரியலையா இன்னொரு அரசியல்வாதி சொல்றாரு ஐயோ நம்முடைய இஸ்லாமிய தீவிரவாத கைதிகள் ஜெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க எனக்கு ரத்த கண்ணீர் வருது எப்படியாச்சும் கொஞ்சம் வெளியே விட்டால் நல்லா இருக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் வந்து பேசுறாங்க முதலாளா வர்றாங்க பாஷா அவருடைய பூத உடலை யார் தூக்கணுங்கிற போட்டா போட்டி அந்த டிவியை பாருங்க நீ ஃபர்ஸ்ட் தூக்குவியா நான் ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை புறம் தள்ள வேண்டிய நேரம் நமக்கு வந்து அன்பு சொந்தங்களே நேரம் வந்துருச்சு ஆனா இதுக்கு மேல தமிழ்நாடு தாங்காதுங்க எதுக்கு மேல தாங்காது எல்லைக்கு போயாச்சுன்னா சிலது ரிவர்சபிள் சில தவறுகளை பத்து வருஷம் தவறு செஞ்சா கூட திருத்திரலாம் திரும்ப இயல்பு நிலைக்கு அது வந்துடும் அந்த பொருள் இயல்பு நிலைக்கு வந்துடும் ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய தவறுகள் இரிவர்சபிள் நோக்கி போயிருச்சுங்க திருத்த முடியாத நிகழ்வுகள் அந்த பொருளை திருப்பி கொண்டு வர்றதுக்கு பத்து ஆண்டுகளா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தமிழகத்தில் தினமும் சாதாரணமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முதலமைச்சர் தலைவர்கள் தினமும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க இரிவர்சபிள் சேஞ்ச் இந்த மாற்றத்தை திரும்ப யார் வந்தாலும் கூட ஒரு வருடத்துல ஆண்டவனே வந்தாலும் திரும்ப கொண்டு வர முடியாதுங்க ஆட்சி இங்கே நடத்தி கொண்டிருப்பவர்கள் என்று இருமார்போடு சொல்லுகின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம இவ்வளவு இடத்துக்கு நம்ம ஜெயிப்போம் நம்ம வந்துடுவோம் அப்படி எனக்கு அது மட்டும் இல்ல தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க ஐயா ராமலிங்கம் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா ராமலிங்கம் அவர்கள் தஞ்சாவூர்ல பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா தீவிரவாதிகளால் வெட்டி கொல்லப்படுறார் எதுக்கு எங்க ஊர்ல வந்து கட்டாய மதமாற்றம் செய்யாதே என்பதற்காக அங்க தடுக்கிறான் வெட்டி கொண்டு அக்யூஸ்ல ஓடியாச்சு சமீபத்தில் என்னைய ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க அந்த குற்றத்துல முக்கியமான இரண்டு குற்றவாளிகளை நம்ம கைது பண்ணிட்டோம் நாம கொஞ்சம் நினைச்சுக்கோ சரி ஏதோ பெங்களூர்ல ஹைதராபாத்ல பாம்பேல ஒளிஞ்சிருப்பாங்களா இருக்கு என்ஐஏ நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டாங்க ஆறு வருஷம் கழிச்சு யாராவது கொஞ்சம் நேரம் இருந்து அந்த செய்தி குறிப்ப நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒளிந்திருந்தது தமிழ்நாடு திண்டுக்கல்லுக்குள்ள ஆறு ஆண்டு காலமாக நம்முடைய மாநிலத்துல திண்டுக்கல்ல முக்கிய குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறாங்க போன மாசம் என்னைய கைது பண்ணி தூக்கிட்டு வர்றாங்க இது வந்து ராமலிங்கம் அவர்களுக்கு நடந்த நிகழ்வு அக்யூஸ்ட் எங்க இருக்காங்க அப்படிங்கற நீங்க பாருங்க எங்க இருக்காங்கன்னு பாருங்க